அபி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களாம். நான் கொஞ்சம் வெளியே வரைக்கும் போறேன். சந்தியா, அக்கா கூட நின்னுக்க சரியா? எங்கேயும் போகாத, இங்கே நின்னுக்க. ஆ சரி பெரியம்மா, நான் இங்கே நிக்கேன். ஏன் என்ன யாரும் புடிச்சிட்டு போயிருவாங்களா என்ன? ஏன் அபி, பொண்ணு தானே நீ, கொஞ்சம் கூட உனக்கு பயமும் டென்ஷனும் கிடையாதா? எதுக்கு இவ ஒருத்தி, உனக்கு எங்க பயம்? சரி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்களாம், அப்பா கூப்பிட்டுட்டே இருக்கா. மக்களே, உனக்கு காஃபி டீ ஏதாச்சும் வேணுமா? ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, பசி எதுவும் எடுக்கா? இம்மா, காலையில வீட்ல இருந்து வரும்போதானே சாப்பிடு மக்களே சாப்பிடு மக்களேன்னு 4 இட்லி அப்படியே உள்ள தள்ளனீங்க. எனக்கு பசிக்கவே இல்லை, நீங்க போங்கம்மா. அப்படி ஏதாச்சும் வேணும்னா நான் கேட்டுக்கிட்டேன். சரி மக்களே, சந்தியா இதுல நின்னுக்க, நான் வந்திருக்கேன். ம் சரி பெரியம்மா. இது சந்தியா, இந்த பக்கம் வாய, எனக்கு மண்டே அந்த பக்கம் திருப்ப முடியல. இந்த வாரேங்க. இம்மா, தலையெல்லாம் வலிக்கு, இன்னும் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எனக்கு மண்டை வலி வந்தாச்சு. இப்பதான் ஃபங்க்ஷன் முடிச்சு இந்த மேக்கப் எல்லாம் கழட்டி வைக்க போறனோ தெரியல. முக்கியமா இந்த தலைமையில ஒரு சௌரி முடி வச்சிருக்காங்களே, அதை தூக்கி தூர விடணும். அக்கா, உன்கிட்ட சொன்னோம்ல கொஞ்சமாச்சும் முடிய வளர்த்துக்க கல்யாணத்துக்குள்ள அப்படின்னு. அப்படின்னா இப்படி சௌரி முடியெல்லாம் வைக்க வேண்டியதே வந்திருக்காது. சொல்லக்கூடிய இவா அங்கே இடுப்பு வரைக்கும் முடி வளர்த்துருக்கால, நீயும் பாய் கட் தானே வெட்டி விட்டுருக்க. என்ன பண்றதுக்கு, உங்களை பார்த்து நானும் கத்துக்கிட்டேன். முடி வளர்த்தாலே எரிச்சலா இருக்கு. அக்கா, நான் சொல்லணும்னு நினைச்சேன், மேக்கப் சிம்பிளா சூப்பரா இருக்குக்கா, கல்யாணத்துக்கும் இவங்க கிட்டே ஆர்டர் கொடுத்துரு. அதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். அக்கா, மேக்கப்புக்கு எவ்வளவு பே பண்ணீங்க? என்கேஜ்மெண்ட்டுக்கு மட்டும்? இதுக்கு மட்டும் 50K பே பண்ணிருக்கேன். இது 50Kயா? என்கேஜ்மெண்ட்டுக்கு மட்டுமா இல்ல கல்யாணத்துக்கு சேர்த்தா? என்கேஜ்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இங்க கொஞ்சம் மேக்கப் நல்லா பண்ணுவாங்க, அதனால நான் காசுலாம் பார்க்கல. அக்கா, இந்த மேக்கப்போட எல்லாருமே இப்படிதானா? சேச்சா, கண்டிப்பா கிடையாது. எல்லா பக்கமும் இப்படி கிடையாது. நல்லா ரீசனபிள் பிரைஸ்லயும் மேக்கப்லாம் போட்டு கொடுக்கறவங்களும் இருக்காங்க. ஓ அப்படியா, சரி, உன் கல்யாணத்துக்கு ஆர்டர் கொடுத்துருவோமா? போங்க அக்கா, இப்பமேவா கல்யாணம் பண்ணணும்? இப்பதான் நான் காலேஜ் செகண்ட் இயரே படிக்கிறேன், படிப்பெல்லாம் முடிச்சிட்டு அப்புறமா பாத்துக்கிடலாம். நானும் கேட்ட உடனே சரின்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். அக்கா, அத்தானுக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? இங்க பாரு, ஆல்ரெடி நான் கடுப்புல இருக்கேன் மத்துக்க. ஏன்க்கா ஃபோன் பண்ணலையோ? மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணதும் பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கே டைம் இல்ல. இப்பெல்லாம் அவங்க கால் பண்றதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. நான் எல்லாம் இப்படி யாருக்காகவும் வெயிட் பண்ணது கிடையாது தெரியுமா? அத்தா உங்களை எப்படி மாத்தி வச்சுட்டாங்கன்னு பாருங்களேன். அக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், உங்க ரெண்டு பேருக்கும் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? லூசு, என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேப்ப? சொல்லுங்கக்கா, லவ் மேரேஜ் தானே? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஃப்ரெண்டு, நானும் அவியலும் ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். திடீர்னு பார்த்தா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நாங்களும் சரி யாரையோ கல்யாணம் பண்றதுக்கு தெரிஞ்சவங்களே கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு சரின்னு மண்டையாட்டிட்டோம். அப்ப கிட்டத்தட்ட லவ் மேரேஜ் மாதிரி தான். லூசு, எங்க ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. யாரையோ கல்யாணம் பண்றதுக்கு தெரிஞ்சவங்கள கல்யாணம் பண்ணா பாதி சண்டை வராது. என்னக்கா சொல்லுங்க? ஆமா, தெரியாத ஒருத்தவங்கள தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போறதை விட இவ்வளவு வருஷமா தெரிஞ்சவங்கள கல்யாணம் பண்றது பெட்டர் தானே. ஓரளவுக்கு எனக்கு அவங்கள பத்தி தெரியும், அவங்களுக்கும் என்னை பத்தி நல்லாவே தெரியும். அப்புறம் என்ன, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். எனக்கும் இப்படி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தா நல்லா இருக்கும். இங்க பாரு, படிப்புல மட்டும் கவனம் செலுத்து. தேவையில்லாத ஏதாச்சும் பண்ணலாம்னு நினைச்ச சித்திட்ட போட்டு கொடுத்துருவேன். உங்களை மாதிரி ஒரு அக்கா இருந்தா நான் எந்த தப்பு பண்ண முடியாது, எவங்கிட்டையும் பேசவும் முடியாது. அது எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். நான்லாம் கல்யாணமே பண்ண மாட்டேன். நல்லா படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு நிறைய காசு சம்பாரிச்சிட்டு அப்படியே பேக்கை பேக் பண்ணிட்டு ஊர் ஊரா சுத்த போயிருவேன். எங்க ஊர் பொறுக்க போறியோ? அக்கா, என்னோட லட்சியமே வேற. என்ன உன் லட்சியம் சொல்லு பாப்போம். அக்கா, நல்லா படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகணும், ஒரு 5 வருஷம் நல்லா சம்பாதிக்கணும், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை இடத்தையும் நான் போய் பார்க்கணும், அப்படியே ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும், டிராவல் விலாகா போட்டு தளரும். நானும் படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு ஆக போறேன்னு பார்த்தா நீ ஊர் சுத்துறதுக்கு படிக்க போற. ஆமாக்கா, காசு முக்கியம்ல. அம்மா அப்பா கிட்ட எல்லாம் வாங்கி ஊர் சுத்தினா எப்படி? நல்லா படிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போறோம், நல்லா சம்பாதிக்கணும், காசை நல்லா சேவ் பண்ணிட்டு இந்த உலகத்தையே நான் சுத்தி வர போறேன். நல்லா இருக்கு உன் லட்சியம். அக்கா, எனக்கு லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு பசிக்கா? ஏமா தாயி, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா போய் சாப்பிட்ரு, நான் இங்கே இருந்துக்கிட்டேன். சரி, நான் லைட்டா டைனிங் ஹாலில் போயிட்டு என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். உனக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வரச்சா? ஜூஸ், டீ, காஃபி ஏதாச்சும்? ஃபர்ஸ்ட் அங்கே போய் என்ன இருக்குன்னு பாரு. எனக்கு ஏதாச்சும் கூலிங்கா குடிச்சா போலாம், நல்லா இருக்கும்னு தோணுது. என்ன இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடி. அப்படியே மாப்பிள்ளை சாரையும் பார்த்துட்டு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு வாரேன். <laughs> சரி சரி. ஆனா ஒண்ணு, உன்னை நம்பி என்ன எங்க அம்மா விட்டு போனாங்க. நீ பார்த்தா சாப்பாடு எங்க போடுறாங்கன்னு பார்த்துட்டு அங்க போயிட்டு வரேங்க. நல்லா இருக்கு. இருக்கா, காலையிலேயே எந்திரிச்சு ரெடி ஆனோம்ல, பசிக்கு. இருங்க போயிட்டு வரேன். சரி, சட்டுன்னு போயிட்டு வா. ஓகே ஓகே, 5 நிமிஷம் நான் வந்துடுவேன்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க அண்ணே. சிவகாமி வா. மாப்பிள்ளை தம்பி வாங்க. <laughs> அது என்ன புதுசா மாப்பிள்ளை தம்பின்னு எல்லாம் கூப்பிடுங்க? எப்பவும் அவனை வாடா போடான்னு தானே கூப்பிடுவேன். ஆமா, இவ்வளவு நானு வாடா போடான்னு கூப்பிட்டாச்சு. இப்ப என் மகளை கட்டிக்க போறான்ல, அதனால மரியாதை கொடுத்து தானே கூப்பிடணும்.
<laughs> ஆண்டி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க எப்போ மாதிரியே என்ன கூப்பிடுங்க.
இருந்தாலும்.
வாங்க சம்மந்தி, தங்கச்சி வாங்க.
ஆ வாரனே.
எல்லாரும் வாங்க.
சிவகாமி, உனக்கு அவங்கள தெரியும்ல, என் தங்கச்சி ஹஸ்பண்டு? ஆமா ஆமா தெரியும், நான் பார்த்துருக்கேனே ஒரு 2-3 வாட்டி. நீங்க இங்க கிடையாதுல, பெங்களூர்ல தானே வேலையா இருக்கீங்க?
ஆமா ஆமா, பெங்களூர்ல தான் வேலையா இருக்கேன். நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆ நல்லா இருக்கோம்.
ஆமா, நாங்க நல்லா இருக்கோம்.
மாப்பிள்ளை தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஆமாங்கள், நல்லா இருக்கேன்.
சரி வாங்க, உள்ள வாங்க. கெஸ்ட்டுங்க எல்லாரும் வந்துட்டே இருக்காவ. நீங்க உள்ள போய் இருங்க. ரூமும் சொல்லியிருக்கோம், வேணும்னா ரூம்ல கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மண்டபத்துக்குள்ளே இருக்கு. மாப்பிள்ளைக்கும் தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க, பொண்ணுக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்க அதிலே போய் இருந்துக்கிடுங்க. ஐயரும் வந்தாச்சு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இல்ல, நம்ம வீட்டு சைடும் கெஸ்ட் எல்லாரும் வருவாங்களா, நாங்க 2 பேரும் வெளியே நின்று தான் ஆகணும். பையனை வேணா உள்ள போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம். ஆ சரி, அப்போ நீங்க போய் இருங்க தம்பி, உள்ளே இருந்துக்கோங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது இது பண்ணிக்கலாம்.
ம் சரி ஆண்டி.
சம்மந்தி உள்ள வாங்க.
ஆமா வாங்க, நம்ம அந்த பக்கம் போவோம். லேடிஸ் பார்த்துக்கிடுவாங்க எல்லாத்தையும். <laughs> ஆ வாரே வாரே.
அவ ரெடி ஆயிட்டாளா? இல்ல இன்னும் மேக்கப் போயிட்டு தான் இருக்கா? இல்ல, வீட்ல வச்சே மேக்கப்புக்கெல்லாம் ஆளை கூப்பிட்டு அங்கேயே ரெடி பண்ணியாச்சு. அப்படியா? மாரி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்ல, நான் சின்னவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஆமா, உங்க ஹஸ்பண்ட் வீட்டு சைடு யாரையோ பார்த்துருக்கேன், அவங்க தங்கச்சி பொண்ணு அப்படின்னு சொன்னீங்களா? ஆமா பாத்துக்க, அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காவ. எல்லாரும் என்ன பின்னாடி தான் வராங்க. அவங்களே வான்னு கூப்பிட்றேன்னா பின்ன கூப்பிடாம இருப்பேனா? அந்த பிள்ளையும் பார்க்கறதுக்காண்டிலாம் நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அப்படியே அஞ்சலி மாதிரி இருக்குன்னு சொன்ன எனக்கு நம்பவே முடியல. இப்ப வருவாள்ல பாரு என் மருமகளை. ம் பார்க்கலாம் பார்க்கலாம். சிவகாமி அண்ணா வரல அவங்களா?
ஆமா ஆமா, அவங்க தான். இந்த ஃபர்ஸ்ட் வராங்கல்ல, கொண்ட போட்டிருக்காங்களா, அவங்க தான் பொண்ணுக்கு அம்மா. ரெண்டாவது வரது அவங்க ட்வின் சிஸ்டர். ரெண்டு பேரும் இரட்டையா ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த கொண்டையை வச்சு தான் நானே கண்டுபிடிப்பேன். வாங்க வாங்க, உள்ள வாங்க. வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம்.
ஆ ஆமா இருக்கோம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா, எனக்கு என்ன நல்லா இருக்கேன். சிவகாமி உங்களை எல்லார பத்தியும் சொல்லியிருக்கா. ஆமா, மைனி உங்களை பத்தியும் சொல்லியிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலயே ஃப்ரெண்ட்ஸாமே? ஆமா, சின்ன வயசுல இருந்தே நாங்க ஃப்ரெண்ட்ஸு. அப்படியே என்ன இப்ப சம்மந்தக்காரே ஆக போறோம். பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கீங்க அத்தை? அட, என்ன கூட உனக்கு தெரியுமா? ஆமா, வாயே அடைக்காம உங்களை பத்தி எல்லாம் தான் பேசிக்கிட்டே இருப்பா இவ. என் பொண்ணுக்கு இவ பையனுக்கு தான் கல்யாணம். ஆனா ஃபோன் பண்ணதோடி உங்க எல்லார பத்தியும் தான் பேசுவா. அப்புறம் உங்களை எல்லாம் தெரியாம இருக்குமா? இதுதான் ராணி, அது செல்வி, அப்புறம் பின்னாடி நிக்கிறது எங்க வீட்டுக்காரர் அவங்க சித்தி. நீ சொல்லாம நான் எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன். பசங்க எல்லாரும் எங்க? யாரையுமே காணோம். நாங்க வண்டியில இருந்து இறங்கி நேரம் வந்துட்டோம். பிள்ளைங்க என்ன வெளியே போட்டோ என்னமோ எடுக்கிறோன்னு எடுத்துட்டு நின்னாவ. அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும். சரி, நீங்க எல்லாரும் உள்ள போங்க. உள்ள ரூம் இருக்கு, பொண்ணு ரூம்ல தான் இருக்கா. உள்ள போய் அவகிட்ட பேசுங்க. மாறி உங்களுக்கு சேலையெல்லாம் கசங்கி இருக்குன்னா உள்ள போய் ரெடி ஆகிடுங்க. இது நீங்களும் போங்கத்தே. அப்புறம் காலையில சாப்பாடு எல்லாருமே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். சரிங்க, அப்ப நீங்க போங்க, ரூம்ல போய் இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வர சொல்லுங்க. பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போதெல்லாம் இன்னும் கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டே தான் இருக்காங்க. நீங்க அங்கேருந்து வந்திருக்கீங்க, ஒரு காஃபியை குடிச்சிட்டு இருங்க, நாங்க என்ன வாரோம். சரி வாங்க, அப்ப உள்ள போலாம். ராணி, செல்வி எல்லாரும் உள்ள போங்க. ஆ சரி மைனி. நம்ம ரெண்டு பேரும் இதுலயே நிப்போம், எல்லாரும் வருவாங்களா? ஆமா, இன்னும் எங்க வீட்ல இருந்து நிறைய பேர் வர வேண்டியது இருக்கு. அண்ணா வராங்களா? அவங்களும் எங்க வீட்டுக்காரர் அவங்க தங்கச்சி தான். இப்போ போனால ராணி, செல்வி இவங்க ரெண்டு பேருக்கும் மூத்தவங்க. யாரு சிந்து, பின்னாடி வரது அவங்க அண்ணன். எல்லாருக்கும் மூத்தவங்க அவங்க தான். கூட வரது அவங்க வை. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. என்னே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா தங்கச்சி, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, எனக்கு என்ன ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாரும் வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமா, நாங்க நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம்.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, எல்லாரும் உள்ள போய் இருக்கலாம்.
ஆ சரி சரி.
என்னே எல்லாரும் அங்கதான் இருக்காங்க, நீங்க போங்க. சிந்து, எல்லாரையும் கூப்பிட்டு போமா. உள்ள ரூம்ல தான் எல்லாரும் இருக்காங்க. வரவங்க எல்லாரையும் வர வைக்கணும்ல, அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் இதுல நிக்கோம்.
சரி, அப்ப நான் உள்ள போறேன்.
நானும் இவங்க கூட உள்ள போறேன். ஆ சரிக்கா, நீங்க உள்ள போய் இருங்க. ஆ சரிக்கா, நீங்க உள்ள போங்க. பொண்ணுக்கு தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்களா, எல்லாரும் ராணி, செல்வி, அம்மா எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. ஆ சரி சரி. ஐயோ, நம்மள வேற இந்த ராணி அக்காவும் செல்வி அக்காவும் தனியா விட்டுட்டு போயிட்டாவல. இந்த சிந்துவாதி என் கூட வருவான்னு பார்த்தா அவளும் அப்படி பிள்ளைங்க கூடயே போயிட்டால. சே, நமக்கு வேற ஒரு மாதிரி இருக்கு. இவங்க வேற நம்ம கிட்ட பேசவும் மாட்டாவ. நம்மள யாருக்காச்சும் தெரியுமா இல்லையா ஒன்றும் தெரியாது. நம்மள இந்த பொண்ணு வீட்டில் உள்ளவங்க யாருன்னு கேட்டுட்டா என்ன சொல்லுதுக்கு? சே, ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே அவங்க கூட அந்த கார்ல யாரும் இருக்கலாம். அந்த கார்ல இடம் பத்தலைன்னு நம்மள இதுல பிடிச்சி ஏத்திட்டுட்டாவ. இப்போ இவங்க யாரும் நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாவ. சே, நமக்கு ஒரு மாதிரி இருக்கே. சிந்து வாமா. லட்சுமி அக்கா வாங்க.
சிவகாமி, இது சிந்துக்கு பக்கத்துல நிக்கிறது. ஆஹா, கேட்டா பாரு கேள்வி, என்ன சொல்லுதான்னு பாக்குவோமே. ஐயோ இல்ல, அது வந்து லட்சுமி, நம்ம செல்வி ராணி இருக்காவல்ல, அது யாரும் இல்ல, எங்க சம்மந்தக்காரர் தான். என் பெரிய பொண்ணு அவங்க பையனுக்கு தான் கொடுத்துருக்கேன். நம்ப முடியலையே. ஐயே, மன்னிச்சுக்கிடுங்க, எனக்கு தெரியல பாத்துங்க, அதான் நான் அப்படி கேட்டேன் சிந்து. அதனால இப்ப என்ன, எல்லாருமே முத வாட்டி வராங்க, அதனாலதான் உங்களுக்கு தெரியல. என் பெரிய பொண்ணை இவங்க பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியா? உங்க பொண்ணு காணுமே, உங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லியிருக்கா. ஆமா, ரெண்டு பேருமே வராங்க. சரி சரி, ரொம்ப சந்தோஷம், உள்ள போங்க. என்ன இவ டப்புன்னு என் சம்மந்தக்காரன்னு சொல்லிட்டா? ச்சே, கண்ட கண்டவளை எல்லாம் சம்மந்தக்காரன்னு சொல்லிட்டு தெரியா, வெக்கமே இல்லையா என்னமோ இவளுக்கு. சீ, இந்த மாடு மேய்க்கிறவ கோழி மேய்க்கிறவ எல்லாம் இவளுக்கு சம்மந்தக்காரி. எப்படிதான் இப்படி ஒரு இடத்துல வந்து சொல்ல தோணுச்சோ, எனக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு. சீ. மைனி வாங்க, நம்ம அதுல போய் இருப்போம். ஆ சரி பாரு.